வீணானதே, நம்மை புரிந்து கொள்ளாமல் நேரம் வீணானதே.
ஆண்டவரே, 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 அச்சிஷ்ட மரியாதை கிறிஸ்டின் மாதாவே, ஜபிக்கிறோம் ஆண்டவரே, ஜபிக்கிறோம் ஆண்டவரே, ஜபிக்கிற ஆண்டவரே.
அடப்பாவி டேய்! ஐயோ ஐயோ,
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவான்.
அடடா அடடா
இறைவனிடம் கையேந்துங்கள், இல்லை என்று சொல்லுவதில்லை.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
அடா படுபாவி, அடா பாவமே,
ஓ மருத விநாயக, துர்காத விநாயக, பீமச்சண்ட விநாயக, தேவரி விநாயக, முத்தன்ப விநாயக, பாசபாணி விநாயக, சிக்கி விநாயக, முத்தி விநாயக, லம்போதர விநாயக, சூல சடங்கல விநாயக, சால சடங்கல விநாயக, உஸ்மாண்ட விநாயக, கொண்ட விநாயக, கஜமுக கஜ விநாயக, வடகாலை நீக்கி முழுக்க நோக்கி அமர்ந்து
அடா
நிக்கிட்டாங்க. வணக்கம்.
சூரிய சந்திர கோடி ஓம் பிரகாச ஓம் அல்லாத கணபதி, கும்பி கணபதி, கம்பி கணபதி, வக்ரதுண்ட கணபதி, ஏ ரம்ப கணபதி, கணநாத கணபதி, விக்னேச கணபதி, விஸ்வநாத கணபதி, பாலசுத்திர கணபதி, பிரசனால கணபதி, விஸ்வநாத கணபதி, ஓ வடகாலை நீக்க முக நோக்கி அமர்ந்து சூரிய சந்திர கோடி ஓம் பிரகாசம் ஓம் அல்லாத கணபதி, கம்பி கணபதி, கும்பி கணபதி, வக்ரதுண்ட கணபதி, ஏ ரம்ப கணபதி, கணநாத கணபதி, விக்னேச கணபதி.
தார சுத்துற கணபதி.
அதுக்கு மேல தெரியாது கணபதி. விநாயகரை துதித்து விட்டு அடுத்தபடியாக அந்த மாரியம்மனை துதிக்க வேண்டும்.
அட நிறைய கை வந்து தலை இருக்கிற அவளுக்குதே.
கோலவிழியம்மா, ராஜகாளியம்மா, பாளைய தாயம்மா, பங்காரு மாரி, முத்து மாரியம்மா, பத்ரகாளியம்மா, முண்ட கண்ணியம்மா, எங்க சென்னி குங்கும கோதனி, மஞ்சள நீராடி, செந்தூர தெய்வானி, சிங்கார பூ அன்னை விசாலாட்சி, சௌடம்ப விருப்பாட்சி, சுந்தர நீதி, சௌந்தரமாளி, அல்லியம்மா, எங்க செல்லியம்மா, எங்க கொல்லியம்மா, எங்க வள்ளியம்மா, அது எங்காலம்மா அடி இங்காலம்மா அடி விப்பட்டம்மா ஒப்பட்டம்மா, சிங்காரி ஒய்யாரி சாம்பாரி சூம்பாரி, சிங்காரி ஒய்யாரி சாம்பாரி சூம்பாரி, ஆதிபரா சக்தியே. நாசப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா, காதலிச்ச சீரிஷா, விட்டி தலை கேலிஷா. நாசப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா, காதலிச்ச சீரிஷா, விட்டி தலை கேலிஷா. காதில போட கம்பளை கேட்ட வாங்கி கொடுக்கலையே.
மூக்குல போட மூக்குத்தி கேட்ட வாங்கி கொடுக்கலையே. கைத்துக்கு தேவை காய்ச்சனி கேட்ட வாங்கி கொடுக்கலையே. நாம் அடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். நான் ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா, காதலிச்ச சீரிஷா, விட்டுட்டாலே கரிஷா. அம்மனை துதித்து விட்டும். அடுத்தது சுப்ரபாதம். கௌசல்யா சுப்ரபா ராம பூஜா பிருந்தா பிரபத்தியதே புத்திஷ்ட யமதா பூர்வா கௌசல்யம் மங்களம் குரு. புத்திஷ்ட புத்திஷ்ட கோவிந்த புத்திஷ்ட, அது மேல தெரியாது புத்திஷ்ட. சுப்பிரபாத பாடிவிட்டோம்.
பூவரச ஏய், அது மட்டும் இல்லடா, இங்க நிறைய பேர் நிறைய ஐயப்ப பக்தர்கள் வந்திருக்காங்க.
ஓ ஆ ஆ
கட்டும் கட்டும் பள்ளி கட்டு சபரிமலை கண்ணு, இருமுடி கட்டு பெருமுடி இட்டு சபரிமலை கண்ணு, சாமி கட்டு கட்டு பள்ளி கட்டு சபரிமலை கண்ணு, இருமுடி கட்டு பெருமுடி கட்டு சபரிமலை கண்ணு, சாமி அஞ்சு மலை கனகா அஞ்சு மலை அழகா எங்கள் நெஞ்சில் அழகா வந்து தங்கிடவாறுமையா. மாலை போட்டு மனம் வாரம் மகந்தது, காவி உடுத்தி மனம் அமம் மகந்ததையா, காரணம் நீ இல்லையா. கட்டுங்கட்டு பள்ளி கட்டு சபரிமலை கண்ணு, இருமுடி கட்டு பெருமுடி கட்டு சபரிமலை கண்ணு, கட்டு கட்டு பள்ளி கட்டு சபரிமலை கண்ணு, இருமுடி கட்டு பெருமுடி கட்டு சபரிமலை கண்ணு.
எங்கே பருப்பு சாமி அவர், எங்கே பருப்பு சாமி?
டேய், டேய், டேய்.
அகிரிகள் பிறந்தவளா எங்கே பருப்பு சாமி?
கட்டேத்தாங்க பார்த்தா.
என்னப்பா?
டேய் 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 ஆச்சார பேடிய, டேய் அவதாரமே, டேய் தரித்திரம் பிடித்தவனே.
உன் சுவாமியே ஐயோ ஐயோ அப்பா, உன் சுவாமியே சரவண அப்பா, ஓம் அரோமன பிரியனே.
ராஜா, டேய், டேய். குமார, குருசாமி வந்துக்கிறாரு, நீயும் மாலை போட்டுக்கிற, நிட்டு போக மாட்டாங்க அப்புறம்.
சாமி சரணம், சாமி சரணம்.
டேய் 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 அவதாரமே, எவ்வளவு அருமையா.
ஓம் சக்தி பலா சக்தி ஓம் ஆதிபரா சூதியே.
டேய் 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 டேய்
ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு கோவிந்தா கோவிந்தா.
முருகனுக்கா?
ஓம் கோவிந்தா எம்பெருமான ஏழு மாலையான நாராயண நாராயண வெங்கட பரமான கோவிந்தா. பூமட்டாரங்க வந்துடுற சாமி படி அரசு இருந்தா போடுங்க அம்மா. ஓம் ஓம் நம் சுழுவாய நம் சுழுவாயம். ஓம் சோம்பு மகாதேவா ஹரி ஓம் சோம்பு மகாதேவா ஓம் சோம்பு மகாதேவா.
டேய் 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 இவனை நான் சீடனா வச்சுக்க படுறேன் பார் பாரு. ஏய் ஏய் டேய் டேய் ஆச்சார பேடி, டேய் அவதாரமே, டேய் தரித்திரம் பிடித்தவனே, ஒரு கடவுளை ஒழுங்கா வணங்கணும்.
தெய்வத்தை வணங்கத்தாங்க.
எந்த கடவுளையாவது ஒழுக்கமா வணங்குனியா
ஓ, எல்லா சாமியும் யார் கூப்பிடுற? எல்லா சாமிக்கு வர வச்சேன் நான்.
நீ?
எல்லா தெய்வமும் கூப்பிட்டேன்.
டேய்
கிறிஸ்டின்ல இருந்து அல்லால இருந்து மொத்த சாமி வர வச்சேன் நான். உனக்கு நான் மொத்த அடிப்படி
ஏய் ஏய்
ஏ
எப்ப பாரு சிவனே சிவனே துதித்து வர்றேன்.
எருமட, தெய்வம் என்பது ஒன்றுதான்.
நான் என்ன சொல்றேன்?
அதுதான் மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு. எண்ணியவார் நமக்கு அருள் தெய்வம் சொல்லியிருக்காரு.
அதான்
நம்ம என்னமா என்றமோ அந்த வகையில் அந்த சாமி அருள் புரிவார்.
அம்மன் பாட்டு பாடினேன், இடையில காதல் பாட்டு எப்படிப்பா வருது?
அது கானா பாட்டு நானே எழுதிருந்து உனக்கு என்ன தெரியும் பாரு எப்படி பாடு.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
அதெல்லாம் தமிழ் பாட்டு தான் பாடி கேட்டிருப்பேன். அந்த பாடின பாட்டுல சீனாவில் பாடி கேட்டுக்கிறியா?
இல்லையே இல்லையே.
கேட்டிருக்க மாட்டேன். பாரம்பர் ஜாலி சூலமாக்கா தாராமா உமாக்கா ரைக்கா சுராமா தாராக்கு சீரு ஜாலி ஊசாராமா பாராக்கு சூராமா ஜிய்யா சௌரக்கா ஹரிபாபா ஜாலி சோனாமாக்கா ஜிய்யா பாக்கா கண்டா பையன். என் பாட்டுக்கே கரண்ட் பொறுக்கல. அந்த தேட போய் ஆஃப் பண்ணிட்டுறான்.
அதான் நீ செய்யற சேஷ்டை எப்படி?
ஏ போயா பால, ஏய் போயா பால.
நீ அவதாரமே. டேய், எனக்கு சின பிறந்தால் கொடிய சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சாப்பாடா கொடுக்க போற சொல்லு.
சாப்பாடா சாப்பாடா?
பச்சை வீட்டு ரெண்டே ரெண்டு பரோட்டா சொன்னா ஒண்ணுமே புரியல.
ஏய், எனக்கு சீடனாக இருக்க நீ அருகதையற்றவனடா.
ஏன் என்ன பண்ணா?
நீ செய்கிறதெல்லாம் அவதூறு அவதூறு.
ஏய் மொத்த பத்துன்னு வச்சுடுடா. ஏய் வேற யாருக்கா?
டேய் ஏய், நான்
ஏய் மக்கால போய் உங்க ஏரியா பார்க்க மாட்டேன்னு மொத்த ஓரா பேசுற நீ.
சாபம் கொடுத்தேன்.
ஏய் வானா வருத மொத்த டூ ஸ்டாண்ட் வச்சிருக்க மாட்டேன் நீ.
டேய், உன் கதையை அடைக்கிறேன், உன் ஆணவத்தை அடக்கிறேன், உன் அகம்பாவத்தை அடக்கிறேன், உன் அகம்பாவத்தை அடக்கிறேன்.
மொத்த ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏய் நீ என்ன பண்ண முடியாதா? என்ன பண்ண போற நீ? என்ன பண்ண போற?
சம்போ மகாதேவா, இவன் அறவுமையாக போக வேண்டும், அறவுமையாக போக வேண்டும். விட்டா ஓவரா பேசுறான்.
டேய் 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 அத ஊம்புடா. டேய் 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 ஆப்பு டேய் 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 தாமதா வந்ததா தாமியாது வந்ததா நான் பார்த்ததா பார்த்ததா அவர் புரிந்து பார்த்த கொடுதா அவருக்கு புரிந்து
ஏய்
டேய் டேய் டேய்,
புரிந்து பார்த்த சொன்னா அதை அதை ஊம்பு அதை தா ஊதுதா அதை ஊம்பு அதை
அட பாவி,
டேய்
ஊம்பு
ஏய் அப்பயே சொன்னார், யாரு பெரிய மகன்றா.
வணங்கு.
அதுதான் சொல்லுவாங்க, நதி மூலத்தில் ரிஷி மூலத்தில் சோதி கூட சொல்லுவாங்க.
அடக்கம் இருக்கணும், அடக்கம் இருக்கணும்.
தாமதா அது ஊம்புண்டா
அடிக்கிறதுக்கு வர்றவன்.
போயிட்டு சாமி நான் செய்தது தவறு, குனிஞ்சு கும்பிட்ற சாமி கொண்டு போ.
ஓ குஞ்சி
டேய் குனிந்து.
சாமி நான் செய்தது தவறு சொல்லுப்போ.
புரியுதா சாமி? உன் குந்தி வந்துக்கிட்ட சாமி, அதான் குதிந்தி வந்துக்கிட்ட சாமி.
ஐயோ குனிந்து.
சாமி அத ஊம்பு சாமி, சாமி அதை ஊம்பு சாமி.
ஐயோ அதெல்லாம் நான் செய்யறதுல நானே.
ஏ தலகதா டே அதை ஊம்புடா டே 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 அதை ஊம்புடா டே டே அதான் டே தேவதா தேவதாபதே தேவதாபதே தேவதாபதே.
டேய் தேவரடியாரே, தேவரடியாரே, ஐயோ ஏய் டேய் தேவரடியாரே.
ஐயா இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
கல்யாணம் போச்சா?
மூது மூது போடாதே.
மூணு பொண்டாட்டியா? முதல் பொண்டாட்டி என்ன வேலை செய்யுத?
அது அதுக்குது தெரியும் தெரியும்.
ரெண்டாவது பொண்டாட்டியே?
திட்டாளுக்கு திட்டாளுக்கு போகுது.
மூணாவது பொண்டாட்டியே ஒண்ணு.
மூணு பார்த்து போகுது.
ஐயா ஆடா போய்.
எது அதுக்கு எது எது அதுக்கு போகுது?
பசங்க எத்தனை?
பத்துங்க மூணு பத்துக்கா.
ஆண் எத்தனை, பெண் எத்தனை?
ஆ
ஆ ஒண்ணு.
ப ப ப ப ப ப.
ஆ. சைக்கிள் காட்டுறான் பாரு. அது இந்த விலைக்கு கூட காட்டுறான் சைக்கிள்.
எது? அதா அத பதறா கத
ஆ, இவனுக்கெல்லாம் எப்படி சாப்பாடு போடுற?
அத பத கத பத தான் போதுடா.
இந்த ஆட்டம் ஆனாதான் பழப்பு.
ஓ சூத்தாங்க தான் பையனுக்கு போது கால தெரியுமா?
காலில் விழு, என் காலில் விழு, காலில் விழுடா, காலில் விழுடா, செஞ்சு தப்புன்னு.
கால் ஐயோ சாமி, அத ஓம்ப சாமி, ஓம்ப சாமி, சாமி அத
ஐயோ, பரிதாபப்படுறேன், உனக்காக இல்லை, உனக்காக இல்லை. மூணு பொண்டாட்டிக்கு மூணு பசங்களை பார்த்து பரிதாபப்படுறேன்.
சாமி பரிதாபப்பட்டு அதை ஊம்பு.
ஆ. சம்போ மகாதேவா குணம் பெற வேண்டும். எழுந்துரு.
கடவுளே.
அம்மா
இருங்க.
நேரம் வந்துருச்சு, நேரம் வந்துருச்சு,
ஏய், எத்தொன்னு அம்மா சொல்ற அம்மா.
ஆ ஆ அம் மா அப்பா பாட்டி ஆயா தாத்தா மானிட்ரு பெஞ்சு காப்பு கோல்டன் மங்கு மானிட்ரு.
நேரம் வந்துருச்சு, வந்துருச்சு. ஆ ஆ ஓ நீ ஆ ஆ ஆ
அம்மா அம்மா.
வாய் வாய் திறந்து, வாய் திறந்து உன்ன எங்க போது போற ஞாபகம்.
ஏங்க அவங்க கண்ணு எங்க இருக்குமோ அங்கே தான் போவோம்.
டேய், பரிதாபம் பார்த்துதான் உனக்கு நான் சாப விமர்சனம் கொடுத்துருக்கிறேன்.
தயவு செய்து உன் பேச்சு மாற மாட்டாங்க.
பூஜைக்கு உண்டான ஏற்பாடு கொண்டு வா.
இந்த ஏற்பாடு பண்ணது.
மலர், மலர்கள் கொண்டா.